Welcome to SS Tailoring Tamil. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்திங்கன்னா நான் வீட்டுக்கு போடுறதுக்காக ஒரு பிளாசோ பேண்ட்டு தாங்க அளவெடுத்து ஸ்டிச் பண்ண போகிறேன். இப்போ ரெண்டாக தாங்க மடித்து இதை ஃபோல்ட் பண்ணியிருக்கேன். இப்போ இது வந்து ஃப்ரண்ட்டு. இப்போ 2 இன்ச்சு கீழே மடித்து அடிக்கிறதுக்காக நான் ஃபஸ்ட்டு ஒரு லைன் போட்டுக்கிறேங்க. இதுவும் நான் பல வீடியோவில் பார்த்து தைச்சு பார்த்தாங்க. ஏற்கனவே ஒரு பேண்ட்டை தைச்சிருக்கேன். சரி, இருந்தாலும் இதை நான் தைச்சி உங்களுக்கு காட்டணுங்கிறதுக்காக இது ரஃப்யூஸ் பேண்ட்டுக்காக நான் தைக்கிறேங்க. ஹைட்டு வந்து கம்மியாகவே போதும் அப்படின்னு பாப்பா சொன்னதுனால நான் 35 தாங்க வைக்கிறேன். வீட்டுக்கு போடுறதுனால கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக இருக்கட்டும், ரொம்ப பெருசாக வேணாம் அப்படின்னாங்க. இப்போ பார்த்திங்கன்னா நான் 35 ஹைட் எடுத்துக்கிட்டேன். நான் எலாஸ்டிக் தாங்க வைக்க போகிறேன். அதனால் 2 இன்ச்சுக்கு மேலே நான் மார்க் பண்ணி லைன் பண்ணிக்கிறேங்க. இது வந்து நாடாக வைக்கிறது இல்லை, எலாஸ்டிக் வச்சுக்கலாம். ஒரே கட்டு தாங்க. சுடிதார் பேண்ட்டு மாதிரி பட்டி தனியாகலாம் கட் பண்ண தேவையில்லை. இப்போ பார்த்திங்கன்னா இதோட இடுப்பு சுற்றளவு 36 இன்ச்சு. அதை நாலால் வகுக்கும்போது 9 இன்ச்சு வருதுங்க. அதோட ஒரு 2.5 இன்ச்சு கூட்டிக்க சொன்னாங்க. நான் ஒரு 3 இன்ச்சாகவே வச்சுக்கிறேங்க. பாப்பா கொஞ்சம் கால் பெருசாக இருக்கிறதுனால நான் 3 இன்ச்சாக வச்சுக்கிட்டு இப்போ ஒரு 12 இன்ச்சு நான் இடுப்பு சுற்றளவு குறிச்சிக்கிறேங்க. நம்ம எலாஸ்டிக் வைக்கும்போது நமக்கு கம்மியாயிடும். நம்ம எடுத்த அளவே வைக்க முடியாதுல்ல, கூட்டிக்கணும்ல. ஒரு 10 இன்ச்சு கூட்டினா தான் நமக்கு அந்த லூஸ் இருக்கும். இப்போ பார்த்து அந்த கிராச் லைன்னு சொல்கிறாங்க. அது பார்த்திங்கன்னா நான் 12 இன்ச்சு வைக்கிறேங்க. அதையும் நாலால் வகுத்து 2 இன்ச்சு கூட்டிக்க சொன்னாங்க. நான் கொஞ்சம் ஒரு 1/2 இன்ச்சு எக்ஸ்ட்ராவே வச்சுக்கிட்டேங்க. கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக இருக்கும் சரி அப்படிங்கிறக்காக நான் வச்சுக்கிட்டேன். இப்போ பார்த்திங்கன்னா இங்கே 2.5 இன்ச்சுக்கு ஒரு லைன் போட்டுக்கிட்டு நம்ம கேர்வாக நான் ஒரு வரைஞ்சிக்கிறேங்க. நம்ம ப்ளவுஸுக்கெலாம் எப்படி வரையுமோ ஆம்ஹோல் அது மாதிரி வரைஞ்சிக்கிட்டு இப்போ அந்த கேர்வ்லேருந்து அந்த லாஸ்ட் வரைக்கும் எவ்வளோ இருக்குதுன்னு பார்த்தாங்க. அதில் 15 இருந்துச்சு. அதில் பாதியாக 7.5 எடுத்திருக்காங்க. மிட் பாயிண்ட்டை தாங்க இதுக்கு எடுத்துக்கணும். ரெண்டுக்கும் நடுவில் கரெக்டான பகுதி. இப்போ கீழேயும் அதே 15.5 வச்சு அந்த 7.5 கரெக்டான நடுப்பகுதியை நான் குறிச்சிக்கிட்டேங்க. மேலே இருக்கிற அந்த கேர்வ் போட்டோம் பார்த்தீங்களா, அதிலிருந்து எவ்வளோ இருக்குதுன்னு பார்த்து அதுக்கு ரெண்டுக்கும் சென்டராக பண்ணியிருக்கேன். இப்போ கீழே கால் சுற்றளவு வந்து இந்த பக்கம் 3 இன்ச்சு அந்த பக்கம் 3 இன்ச்சு குறிச்சிருக்கிறேங்க. இதில் ஒரு சின்னதாக ஒரு தப்பு பண்ணியிருக்கேன், அதை கரெக்டாக பண்ணுவேன். நீங்கள் கவனித்து பாருங்கள், ஃபுல் வீடியோவை பாருங்கள், தெரியும். இப்போ பார்த்திங்கன்னா நான் இதுக்கு வந்து ஸ்கேல் வச்சுருக்காங்க, அவங்களுக்கு அழகாக வருதுங்க. நமக்கு அப்படியே டேப் வச்சு நான் டாட் டாட்டாக வச்சு அப்படியே ஜாயின் பண்ணிக்கிறேங்க. இப்போ நம்ம புதுசாக ஒன்று ஸ்டிச் பண்ணும்போது நம்ம ஒரு வாட்டிக்கு 2 வாட்டி செக் பண்ணுவோம் இல்லைங்க. அப்படி செக் பண்ணும்போது எனக்கு அந்த மிஸ்டேக் தெரிஞ்சிச்சுங்க. இப்போ அளவு பேண்ட்டுனா உங்களுக்கு பிரச்சனையே இல்லை, நீங்கள் அப்படியே வச்சு ஸ்டிச்சிங்க்கு மட்டும் எக்ஸ்ட்ரா விட்டுக்குங்க, அவ்வளோதான். இப்போ பார்த்திங்கன்னா நான் கால் சுற்றளவை பாப்பாவுக்கு வச்சு பார்த்தாங்க, ரொம்ப டைட்டாக இருந்துச்சு. 6 6 12னா உங்களுக்கு பாதத்தில் போகிறதுக்கு கஷ்டமாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் தான் நான் 10 இன்ச்சு வச்சுக்கிட்டேங்க.
10ன்னா இந்த பக்கம் 5, அந்த பக்கம் 5 நான் மார்க் பண்ணி இப்போ அதிலிருந்து கேர்வ் வரைஞ்சிக்கிட்டேங்க. நம்ம சில சில மிஸ்டேக் கண்டிப்பாக புதுசாக தைக்கும்போது வரும். அதனால நான் ஒரு வாட்டிக்கு 2 வாட்டி செக் பண்ணிக்கலான்னு செக் பண்ணியே பார்த்தேங்க. பார்க்கும்போதே தெரிஞ்சது ரொம்ப சின்னதாக இருந்துச்சு. அதனால பலாசோனா நல்லா பெருசாக நல்லா லூஸாக இருக்குமில்லங்க. அதனால நான் மறுபடியும் கொஞ்சம் 11 அப்போ 5 5 இன்ச், இந்த பக்கம் 5 இந்த பக்கம் 5 10 இன்ச் எடுத்துக்கிட்டேங்க. நம்ம என்ன ஸ்டிச் பண்ண இந்த பக்கம் ஆஃப் அந்த பக்கம் ஆஃப் போனால் எனக்கு சரியாக இருந்துச்சுங்க. இப்போ பார்த்திங்கன்னா இது வந்து ஒரு 4 பீஸாக வருங்க. முன் பக்கம் 2 பீஸு, பின் பக்கம் 2 பீஸ். இப்போ நான் ஜாயிண்டாக மடித்து போட்டதுனால அந்த பக்கம் அப்புறமா நான் கட் பண்ணிக்கிறேங்க. இப்போ ஃப்ரண்ட்டு முடிஞ்சுதுங்க. பேக் பீஸுக்கு அப்படியே இதுக்கு ஒரு ரெண்டு மீட்டர் இருந்தால் போதுங்க. ஆனால் பேக் பீஸுக்கு மட்டும் ஒரு கொஞ்சம் மேல் பகுதி மட்டும் ஒரு 2 இன்ச்சு எக்ஸ்ட்ராவாக நான் வச்சுக்கிறேன். அப்போ தான் அது பின் பக்கமாக வர்றதுக்கு கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக இருக்குன்னு சொன்னாங்க வீடியோவில் பார்த்ததுக்கு. அதனால தான் நான் 2 இன்ச்சு வச்சு கரெக்டாக அந்த இடத்துல நான் உயரம் வச்சுருக்கேங்க. நீங்கள் பாருங்கள், கரெக்டாக உங்களுக்கு தெரியும். அந்த வளைவு வரைஞ்ச பார்த்திங்களா, அந்த இடத்துல 2 இன்ச்சு ஹைட் அதிகப்படுத்தியிருக்கேன். இப்போ பாருங்கள், அப்புறமெல்லாம் அதே அளவை நான் அப்படியே வரைஞ்சிக்கிறேங்க. பேக்குக்கும் ஃப்ரண்ட்டுக்கும் இதுதாங்க வித்தியாசம். பேக்கில் எடுக்கிற அளவை விட ஃப்ரண்ட்டில் எடுக்கிற அளவை விட பேக்கில் இடுப்பு பகுதிக்கிட்ட ஒரு 2 இன்ச்சு அதிகமாக வச்சு க்ராஸாக லைன் போட்டுக்குங்க. இப்போ பார்த்திங்கன்னா அது வந்து நான் கட் பண்ணுற பகுதி க்ராஸாக நான் லைன் போட்டு காமிச்சிருக்கேன். அவ்வளோதாங்க ஃப்ரண்ட்டுக்கும் பேக்குக்கும் உள்ள வித்தியாசம். இப்போ கரெக்டாக நான் கட் பண்ணி எடுத்துக்கிறேங்க. நெக்ஸ்ட்டு நான் இதை எப்படி ஸ்டிச் பண்ணுறேங்கிறத காட்டுறேங்க. நம்ம புதுசாக இருக்கும்போது கொஞ்சம் வீடியோ எடுத்துக்கிட்டே ஸ்டிச் பண்ணும்போது எந்தெந்த மிஸ்டேக் இருக்குதுன்னு நான் ஒரு வாட்டிக்கு 2 வாட்டி செக் பண்ணிவிட்டு தாங்க உங்கள்கிட்ட சொன்னேன். அதனால தாங்க கால் சுற்றளவுலையும் நான் வந்து செக் பண்ணிவிட்டு மறுபடியும் எக்ஸ்ட்ரா வச்சுருக்கேன். நீங்கள் அளவு பேண்ட் இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் அப்படியே போட்டு ட்ராயிங் பண்ணி ஸ்டிச்சிங்க்கு மட்டும் எக்ஸ்ட்ராவாக விட்டுக்குங்க. நான் அளவெடுத்து ஸ்டிச் பண்ணி வெட்டுறது எப்படின்னு காட்டியிருக்கிறேன். ஸ்டிச் பண்ணுறதை நான் அடுத்த வீடியோவில் காட்டுறேங்க. இது வீட்டுக்கு போடுறதுக்கு நல்லா கம்ஃபர்டபுளாக இருக்கும். இது வந்து அது மாதிரி சுடிதார் பேண்ட்டு மாதிரி நான் பட்டி வச்சு கட் பண்ணுறது இல்லைங்க. இது ரொம்ப ஈஸியான மெத்தடு. சரி, நம்ம இதை ட்ரை பண்ணுறோம், இதை உங்களுக்கு காட்டலாங்கிறதுக்காகத்தாங்க இந்த வீடியோவை நான் போட்டேன். இப்போ பார்த்திங்கன்னா நான் எது பேக்கு அப்படின்னு எழுதி வச்சுக்கிறேங்க. இல்லைன்னா நமக்கு மாறி போயிடும். 2 பேக் எடுத்துக்கிட்டால் ஃப்ரண்ட் ரெண்டு எடுத்து அது நடுவில் மடிப்பு பகுதியாக இருந்துச்சு பார்த்திங்களா, அதை நான் கட் பண்ணி ஃப்ரண்ட்டுன்னு எடுத்து எழுதி வச்சுக்கிறேங்க. நெக்ஸ்ட்டு வீடியோவில் நான் இதை எப்படி ஸ்டிச் பண்ணி எப்படி இருக்குன்னு நான் கண்டிப்பாக போட்டு காட்டுறேங்க. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என்ன மாதிரி நீங்களும் ஆன்லைனில் பார்த்து கற்றுக்கிறதா இருந்தால் என்னென்ன எப்படி நான் கற்றுக்கிறேன் அப்படிங்கிற என்னோடய அனுபவத்தை நான் ஷேர் பண்ணுறேங்க. கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன்.
பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு வீடியோவில் பார்க்கலாங்க. இப்போ ஃப்ரண்ட்டையும் பேக்கையும் நான் கரெக்டாக எடுத்து வச்சுக்கிட்டேங்க. இதை ஸ்டிச் பண்ணி நெக்ஸ்ட்டு வீடியோவில் எப்படி இருக்குன்னு நான் கண்டிப்பாக காட்டுறேங்க. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு வீடியோவில் பார்க்கலாங்க. பாய்.